ஐக்கிய அரபு அமீரகத்தில் 2030 க்குள் சாலை மற்றும் போக்குவரத்து அமைப்பை விரிவுபடுத்தவும் மேம்படுத்தவும் 170 பில்லியன் திர்ஹாம் முதலீட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும், பொது போக்குவரத்தை மேம்படுத்தவும், மேலும் நாட்டின் பொருளாதார மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை ஆதரிக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளது. இதில் 120 கிலோமீட்டர் நீளமும் 12 வழித்தடங்களும் கொண்ட நான்காவது கூட்டாட்சி நெடுஞ்சாலை அமைக்கும் ஆய்வும் இடம்பெற்றுள்ளது. இது தினசரி 3,60,000 பயணங்களை தாங்கக்கூடிய திறன் கொண்டதாக இருக்கும். அடுத்த 5 ஆண்டுகளில் கூட்டாட்சி சாலைகளின் செயல்திறனை 73 விழுக்காடு உயர்த்தும் திட்டமும் இதில் அடங்கியுள்ளது. ஒவ்வொரு திசையிலும் 19 வழித்தடங்களில் இருந்து 33 வழித்தடங்களாக விரிவாக்கம் செய்யப்படும். எத்திஹாத் சாலை 3 வழித்தடங்கள் ஒவ்வொரு திசையிலும் சேர்க்கப்பட்டு மொத்தம் 12 வழித்தடங்களாகும். இதன் மூலம் போக்குவரத்து திறன் 60 விழுக்காடு உயர்த்தப்படும். எமிரேட் சாலை 10 வழித்தடங்களாக விரிவாக்கப்படுவதால் திறன் 65 விழுக்காடு அதிகரிக்கவும், பயண நேரம் 45 விழுக்காடு குறையவும் உள்ளது. ஷேக் முகம்மது பின் சயீத் சாலை கூட 10 வழித்தடங்களாக விரிவாக்கப்பட உள்ளது. இதன் திறன் 45 விழுக்காடு அதிகரிக்கப்படும். இந்த முயற்சிகள் அனைத்தும் நாட்டின் சர்வதேச தரத்திலான சாலைகள் மற்றும் சீரான போக்குவரத்து முறைமை உருவாக்கும் இலக்கின் ஒரு பகுதியாகும். இது UAE Centennial 2071 திட்டத்துடன் இணங்கியுள்ளது. மேலும் 750 மில்லியன் திர்ஹாம் மதிப்புள்ள எமிரேட் சாலை மேம்பாட்டு திட்டம் தற்போது நடைமுறையில் உள்ளது. இது 2 ஆண்டுகளில் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டங்கள் மூலம் கார்பன் உமிழ்வை குறைத்தல், சாலை பாதுகாப்பை மேம்படுத்தல் மற்றும் நெரிசலை குறைத்தல் ஆகியவை நோக்கமாக உள்ளன. நாட்டில் வாகனங்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் 8 விழுக்காடு அதிகரித்து வருகிறது. இது உலக சராசரியான 2 விழுக்காடு விகிதத்தை விட 4 மடங்கு அதிகம். அதிக தனியார் வாகன பயன்பாடு, ஒரே நேரத்தில் நடைபெறும் வேலை மற்றும் பள்ளி நேரங்கள் மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சி ஆகியவை நெரிசலுக்கான முக்கிய காரணங்களாகும். இதனை சமாளிக்க புதிய போக்குவரத்து கொள்கைகள், ஒருங்கிணைந்த நெட்வொர்க் மேம்பாடுகள் மற்றும் புதுமையான பொது போக்குவரத்து தீர்வுகள் செயல்படுத்தப்பட உள்ளன. மேலும் 24 மணி நேர போக்குவரத்து கண்காணிப்பு மையம் தற்போது போக்குவரத்து நிலையை தரவுகளின் அடிப்படையில் பகுப்பாய்வு செய்து தீர்வுகளை உருவாக்குகிறது. அத்துடன் எத்திஹாத் ரயில் பயணிகள் சேவை 2026 இல் துவங்கும் எனவும், இது நகரங்கள் மற்றும் சமூகங்களுக்கிடையேயான இணைப்பை வலுப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. 2021 இல் அறிவிக்கப்பட்ட 50 பில்லியன் திர்ஹாம் மதிப்பிலான UAE ரயில் திட்டம், நாட்டின் நவீன, பாதுகாப்பான மற்றும் திறமையான போக்குவரத்து அமைப்பை உருவாக்கும் நீண்டகால உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. இந்த காணொளியின் கமெண்ட் வரவேற்கப்படுகிறது. மேலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்து இருங்கள்.